கண்ணுக்குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்லப் போகிறேன். அதன் பேர் மந்திரம் நிறைந்த பேகாசஸ் சாகசக் கதை. ஒரு மின்னும் இரவுல சின்ன ஆரோரா படுக்கையில படுத்துக்கிட்டு வானத்துல மின்னற நட்சத்திரங்களை பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ வூஹூஷ், ஒரு ஒளி வேகமா பறந்துச்சு. ஆரோரா வெளிய ஓடிப் பார்த்தா நட்சத்திரங்கள மாதிரி ஜொலிக்கிற ஒரு வெள்ளக்குதிரை நின்னுச்சு. ஆரோரா, ஒரு நட்சத்திரம் தொலைஞ்சிடுச்சு, அத கண்டுபிடிக்க எனக்கு உதவுவியா? அந்த குதிரை மெதுவா கேட்டுச்சு. ஆரோராவுக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. அவ குதிரை மேல ஏறிக்கிட்டா. சட்டுன்னு வுஹுஷ், அவங்க மேகங்களையும் நட்சத்திரங்களையும் தாண்டி பறந்தாங்க. ஆனா திடீர்னு ஒரு பெரிய புயல் வந்துடுச்சு. காத்து வேகமா அடிச்சுது. கெட்டியா புடிச்சுக்கோ ஆரோரா, அந்த குதிரை சொன்னுச்சு. காத்து அவங்கள தூக்கி சுத்தி சுழட்டுச்சு. ஆனா ஆரோரா பயப்படாம புடிச்சுக்கிட்டா. புயல் போனதும் ஒரு கூட்டத்துல சிக்கிக்கிட்டா அந்த நட்சத்திரம் தெரிஞ்சுது. நாம அத காப்பாத்தணும், ஆரோரா மெதுவா சொன்னா. ஒரு பெரிய மூச்சு விட்டு அரோரா கைய நீட்டினா. டச்! கூட்டம் மறைஞ்சு அந்த சின்ன நட்சத்திரம் சந்தோஷமா மின்னுச்சு. நீ வென்னுட்ட அரோரா. அவங்க வீட்டுக்கு திரும்பும்போது குதிரை சிரிச்சுது. தைரியம்தான் உண்மையான ஒளி, நீயும் அப்படி ஜொலிக்கிற. அரோரா திரும்ப படுக்கையில படுத்தா. அவ மனசுல நட்சத்திரங்கள் நிறைஞ்சிருந்துச்சு. அந்த நாள்ல இருந்து அவளுக்கு தெரிஞ்சுது, தைரியம் இருந்தா இருட்டும் வெளிச்சமாகும். பாடம்: உன்னை நீயே நம்பினா நீயும் நட்சத்திரம் மாதிரி ஜொலிப்ப. குழந்தைகளுக்கான கேள்விகள். ஆரோரா குதிரைய பாக்கறதுக்கு முன்னாடி வானத்துல என்னத்த பார்த்தா? புயல் அடிச்சப்போ ஆரோரா எப்படி தைரியசாலியா இருந்தா? உனக்கு ஒரு மந்திர குதிரை இருந்தா நீ எங்க போவ? சிந்தியுங்கள் குழந்தைகளே. நன்றி. நம் உலகம் இன்னும் சிறந்ததாக மாறும்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.